Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களை வழிநடத்துவதாக. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், நான் நட்ட கிளைகளும் என் ஜனங்கள் நீதிமான்களும் நான் மகிமைப்படும்படி என் கரத்தின் கிரியைகளுமாய் இருப்பார்கள். இந்த ஆண்டிலே தேவன் உங்களை பார்த்து அழகாய் நான் தேவன் மகிமைப்படும்படி அவர் கரத்தின் கிரியைகளாக இருக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம் தெரியுமா? கர்த்தர் உங்களை அழகாக உருவாக்க போகிறார். இந்த களிமண் எப்படி எஜமான் கையில வரும்போது, குயவன் கையில் வரும்போது அழகாய் உருவாக்குறது போல ஏசப்பா இந்த ஆண்டு உங்களை அழகாக உருவாக்க போகிறார். ஒருவேளை உங்களுக்கு உங்களை பிடிக்காம இருக்கலாம். இன்றைக்கு நீங்க உருவாக்கப்பட்ட பாத்திரமாய் 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்துல அந்த எஜமானுக்கு உபயோகமுள்ள பாத்திரமும் அது கனத்துக்குரிய பாத்திரமாய் 20 வசனம் எழுதப்பட்டிருக்குல்ல. உங்களை தெய்வம் இந்த ஆண்டு எஜமானுக்கு உபயோகமுள்ள கனத்துக்குரிய ஒரு பாத்திரமாக அவர் உருவாக்குவதாக வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை பயனில்லாத பாத்திரமாய், ஓட்டை பாத்திரமாய், வெடிப்புள்ள தொட்டியாய் நீங்க இருந்திருக்கலாம். ஆண்டவர் திறப்பெல்லாம் அடைத்து அது முன்பு இருந்தது போல என் கரத்தின் கிரியினாலே நான் அழகுபடுத்துவேன் வாக்கு பண்ணிருக்கிறேன். தேவன் பொய் சொல்கிற தேவன் அல்ல, அவர் சொல்லி செய்யாதிருக்கிற தேவன் அல்ல. உங்க வாழ்விலே நீங்க நினைத்ததை விட, வேண்டிக் கொண்டு விட, எதிர்பார்த்ததை விட அவர் கரத்தின் கிரிகளாக கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். நீங்க யாக்கோபு நிருபம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் தன்னுடைய வார்த்தையினாலே அவர் ஜெனிப்பித்தாராம். அவருடைய வசனம் உள்ளே வருகிற போது எந்த ஒரு மனிதனையும் மாற்றும் அல்லவா? தேவன் இந்த ஆண்டில் இந்த வசனத்தை அனுப்பி உங்களை ஜெனிப்பித்து ஒரு புது சிருஷ்டியாக, ஒரு புது பாத்திரமாக, எஜமானுக்கு உபயோகமுள்ள கருவியாக மாற்றுவேன் வாக்கு பண்ணுகிறார். உங்களுடைய பர்சனாலிட்டி மாறும், கண்டிப்பா உங்களுடைய குணாதிசயங்கள் மாறும். யாருக்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையோ அவங்களுக்கு பிடிக்க கர்த்தர் உங்களை அழகான ஒரு வடிவிலே உருவாக்க வல்லவராக இருக்கிறார். உங்க மனம் புதிதாகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாகல். உங்க ரூபத்தை பார்க்கும்போது, உங்க தோற்றத்தை பார்க்கும்போது ஒரு காலத்தில் ஒரு சிலருக்கு உங்களை பிடிக்காம இருக்கலாம். தேவன் என் ஜனத்தை என் கரத்தின் கிரிகளை நான் மகிமைப்படும்படி கர்த்தர் உங்களை உருவாக்க போகிறாருங்க. உங்களுடைய குணங்கள் எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிக்கும், உங்க செயல்கள் பிடிக்க ஆரம்பிக்கும். உங்க யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி தள்ளினாங்களோ சொல்ற வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன். எங்க வெக்கப்பட்டீங்களோ, எங்க விழுந்தீங்களோ, எங்க தள்ளப்பட்டீங்களோ அங்கெல்லாம் கர்த்தர் தூக்கி அவர் நிறுத்துவதற்கு வல்லவராக இருக்கிறீங்க. அன்னால பாத்தீங்கன்னா வெட்கப்பட்ட அந்த மகள் வாழ்விலே பலனை தந்து ஆசீர்வதித்தார். அவள் எப்போதும் மகிழ்ச்சியா இருந்தார். அங்கே துக்கப்பட்டு கிட்டத்தட்ட 9 மாதம் அவமானப்பட்டு வாழ்ந்திருந்த யோபு வாழ்க்கை மாறினது. தன்னுடைய கணவனை இழந்து மாமியார்கிட்ட ஒரு விதவையாய் வந்த அந்த ரூத்து வாழ்க்கை மகிமையாக மாறினது. அங்கே குழந்தை இல்லாமல் வேதனைப்பட்டிருந்த தன்னுடைய சொந்த தகப்பனாலே, சகோதரியாலே, அற்பமாய என்ற லேயாலே கர்த்தர் நினைக்க ஆரம்பித்தார் அல்லவா? அதே தேவன் உங்களை உருவாக்கி நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் பார்த்திராத ஒரு முகத்தை, பார்த்திராத ஒரு சந்தோஷத்தை சங்கீதம் 118 வாசிக்கிறோம் அல்லவா? இது கர்த்தரால் ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கெல்லாம் ஆச்சரியம். ஒரு ஆச்சரியத்தை தேவன் உங்க வாழ்க்கையிலே துவங்குவதற்கு வல்லவராக இருக்கிறார். அவர் சொன்னார்னா அவர் செய்ய ஒரு நாளும் மறுப்பதில்லை. அதனால தான் தேவ மக்களை, இந்த ஏசாயா 60 21 வசனம், உங்கள் வாழ்க்கையில என் நான் நட்ட கிளைகளாய் இருக்க போய் ஆண்டவர் நட்டுகிற ஒரு கிளை, நம்ம நட்ட கிளையே ஒரு பழைய நான் நட்டம்பா இந்த மரம். எங்க சர்ச்சு ஒரு அண்ணன் ஒரு மரத்தை முருங்கை மரத்தை நட்டார். அது மரம் நல்லா சுவையுள்ள மரம். பார்க்கும்போது அவருக்கு சந்தோஷம் இருக்கும், இது நான் நட்ட மரம். நிறைய பேர் மரம்லாம் வச்சிருப்பீங்கல்ல, இதுதான் தெய்வம் சொல்றாரு. நம்மை இந்த பூமியில அவர் நட்டிருக்கிறார், நமக்கு ஒரு காலத்தை தந்திருக்கிறார், ஒரு சமயத்தை தந்திருக்கிறார். எங்க தெரியுமா? அவர் மகிமைப்படும்படி அவர் நம்மை மகிமைக்குரிய பாத்திரமா, கனத்துக்குரிய பாத்திரமாய். வேதத்துல வாசிக்கிற யோவான் 1:9 வாசிக்கிறல, உலகத்திலே வந்து எந்த மனிதனை பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. பரிசுத்த வேதத்துல எத்தனையோ மனுஷர்கள், லூக்கா 18வது சுடுகாட்டுல அவன் பிசாசு பிடிச்சு அலங்கழிக்கப்பட்ட அந்த மனுஷனை கர்த்தர் அழகாய் லூக்கா 8ஆம் அதிகாரத்துல 35ல இருந்து படிக்கும்போது அவன் புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து இயேசுக்கு அவன் ஊழியம் செய்து அந்த ஊரையே மாற்றினான் அல்லவா? ஆண்டவர் மகிமைப்பட்டார், அவன் வாழ்விலே மகிமைப்பட்டார். உன் வாழ்விலே என் வாழ்விலே தேவன் மகிமைப்படுவார். உங்கள் கிரியைகள் ஏசப்பாக்கு, எங்கள் தகப்பனாக தேவனுக்கு அது பிடித்தமா இருக்கும். இந்த வசனத்தின்படி சகல ஆசீர்வாதத்தால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.